Welcome to Salem Sundari channel. இன்றைக்கி நம்ம வந்து ஈரல், மட்டன் ஈரல் வாங்கியிருக்கோம், 1/4 கிலோ. அது நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு முன்னாடி இந்த ஈரலை எப்படி கழுவுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும், இப்படி பச்சை தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா அப்படி ஒரு கழுவு கழுவிருங்க. அப்படியே ஒரு மாதிரிங்க பாருங்கள், எப்படி ரெட் கலராக இருக்குன்னு. இதை நல்லா கழுவி கீழே ஊற்றிடுங்க. ஒரு கழுவு நல்லா கழுவிடுங்க. இப்போ ஒரே ஒரு கழுவு கழுவியாச்சு. இது வந்து பால், அதாவது பச்சை பால் தான், காய்ச்சி ஆற வச்ச பால். எது வேணாலும் ஊற்றலாம். நான் வந்து இன்றைக்கி பச்சை பாலாக ஊற்றுறேன். அந்த ஈரலில் ஊற்றிக்கங்க. ஒரு 1/4 டம்ளர் பால் அந்த ஈரலுக்கு தகுந்தபடி ஊற்றிக்கங்க. இதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் தண்ணி கலந்துக்கங்க. கலந்துட்டு இப்படி நல்லா இப்படி வச்சுருங்க. ஃபுல்லாக முங்குற அளவுக்கு வச்சுருங்க. ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அதாவது சமைக்கிறதுக்கு முன்னாடி இப்படி ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வைங்க. எதுக்காக பாலில் ஊற வைக்கிறோம்னா, இதில் என்னதான் இருந்தாலும் அந்த ஈரல் வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு கவிச்சி ஸ்மெல் வரும் சாப்பிடும்போது. அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி நம்ம பாலில் ஊற வைக்கிறோம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறட்டும், நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஈரலை ஊற வச்சோம் இல்லைங்களா, இப்போ நல்லா ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதை எடுத்து இன்னொரு தண்ணியில் போட்டு பாருங்கள் கழுவணும். நல்லா ஒரு 2-3 தடவை இப்படி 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 அலசி அலசி ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. தண்ணி இந்த மாதிரி வெள்ளையாக வர மாதிரி கழுவி எடுத்துருங்க. கழுவி தனியாக ஒரு பாத்திரத்தில் வச்சுருங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு பாருங்கள். இந்த சைஸில் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், அதாவது கிராமில் சொல்லணும்னா 100 கிராம் இருக்கும். இது ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா பொடியாக அந்த ஒரு வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. ஒரு வாணலில் ஒரே ஒரு பட்டை, சின்ன துண்டு பட்டை பாருங்கள், அதாவது நம்ம விரலில் இப்படி ஒரு இஞ்சி வர்ற மாதிரி, 2 ஏலக்காய், 2 கிராம்பு பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த கட் பண்ண பெரிய வெங்காயம், ஒரே ஒரு வெங்காயம் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா கலர் மாறி வரட்டும். இப்போ வெங்காயம் நல்லா செவந்துருச்சு. இப்போ இந்த ஸ்பூனை பாருங்கள், இந்த ஸ்பூனில் அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது பாருங்கள். இந்த அளவுக்கு 1/4 கிலோவுக்கு நான் சொல்கிறது வந்து இப்போ அரை ஸ்பூன் போட்டாச்சு. இதை ஒரு கிண்டு கிண்டிருங்க. இஞ்சி பூண்டு போட்டோன்னா அடி பிடிக்கும், சிம்மில் வச்சுக்கோங்க. இஞ்சி பூண்டு வதங்கினோடனே இப்போ க்ளீன் பண்ணி வச்ச இந்த ஈரல் எடுத்து போட்டுருங்க. ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம் மஞ்சத்தூள்.
போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை ஒரு நல்லா கிண்டு கிண்டுங்க. தீய சிம்மிலே வச்சுக்கோங்க. இது புதுசாக. அதே ஸ்பூனால் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள். இது வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் நல்லா கோவரமாக ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே ஸ்பூனில் மல்லித்தூளும் அதே மாதிரி ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. சீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதே ஸ்பூனில் அதே மாதிரி ஒரு கால் ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு உப்பு காரத்தை செக் பண்ணிவிட்டு உப்பு பத்தலைன்னா திருப்பி உப்பு போட்டுக்கோங்க. அதே ஸ்பூனில் கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை இது மாதிரி ஒரு இணுக்கு, ஒரு இணுக்குன்றது இப்படி ஒன்று தான். இதை வந்து நல்லா உருவி போட்டுக்கோங்க. உருவி போட்டு ஒரு 5 நிமிஷம் இப்படி கிண்டி விடுங்க. 5 நிமிஷம் இந்த மிளகாத்தூள், மல்லித்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா இதில் எல்லாமே நல்லா வேகட்டும். ரொம்ப நேரம் வேக வச்சிடக்கூடாது, ஹார்டாகி போயிடும். அதனால 5 நிமிஷம் இந்த மிளகாத்தூள்லேயே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ 5 நிமிஷம் ஆச்சு, நல்லா சுருண்டு இதாயிடுச்சு இல்லைங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதில் மிளகுத்தூள் எந்த ஸ்பூன் இதுவரையும் போட்டோமோ அதே ஸ்பூனில் ஒரு ஸ்பூனு மிளகுத்தூள் நல்லா கோவரமாக போடுங்க. இதில் மிளகு காரம் தான் இருக்கணும். இது நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ ஒரு 2 நிமிஷம் நல்லா அந்த மாதிரி கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு வெந்துருச்சான்னு இந்த கரண்டியில் இப்படி அமுக்கி பாருங்கள். லைட்டாக பாதி தான் வெந்திருக்கு, இன்னும் பாதி வேகணும். இப்போ என்ன பண்ணலாம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தண்ணி. கிண்ணத்தை பாருங்களேன், குட்டி கிண்ணம். ஸ்பூனில் எடுத்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் தண்ணி வர்ற மாதிரி விட்டு தீயை மீடியமாக வச்சு வேக வைங்க. ஃபுல்லாக வைக்காதீங்க. ஃபுல்லாக வச்சிங்கன்னா தண்ணி பட்டுன்னு வற்றி போயிடும், ஈரல் வேகாமல் போயிடும். அதனால் மீடியமாக வச்சுக்கோங்க. திருப்பி ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இப்போ 5 நிமிஷம் மூடி வச்சாச்சு இல்லைங்களா? இப்போ திறந்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்க. இப்போ ஒரு கிளறு கிளறி வெந்துருச்சான்னு இந்த கரண்டிலேயே இப்படி அமுக்கி பாருங்க. இதை சாஃப்டாக வெந்துருச்சு பார்த்தீங்களா? அதிக நேரம் வேக விடக்கூடாது. ஒரு 10-12 நிமிஷத்துலேயே இது நல்லா வெந்துடும் பாருங்க. இப்போ திருப்பி ஒரு இடம் காட்டுறேன் பாருங்க. பார்த்தீங்களா, சாஃப்டாக வெட்டுப்பட்டுருச்சு. அவ்வளோதாங்க. இப்போ என்ன பண்ணலாம், கடைசியாக திரும்பி ஒரு இணுக்கு கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் தீயை சிம்மில் வைங்க.
பாருங்கள், தீயை சிம்மில் வச்சுருக்கேன் பாருங்கள்.
இப்போ 2 நிமிஷம் சிம்மில் வச்சுருந்தோம். இப்போ திறக்கலாம். வாவ், பார்த்தாலே சாப்பிடணும் போல் இருக்கு இல்லைங்களா? ஈரல் பிடிக்காதவங்க கூட சாப்பிடவே மாட்டேன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ ஈரல் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சுவையான ஈரல் வறுவல். ஆல்ரெடி எல்லாமே கரெக்டாக போட்டு சொல்லி கொடுத்துருக்கேன் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் போய் எழுதுங்க. Thank you.